எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஹீரோயினுக்கு உடம்பு கொஞ்சம் பெட்டர் ஆகிடுச்சு. ஸோ கிளம்பி வெளியே வரும்போது அந்த ஷௌமி கேட்குறா, என்ன உனக்கு உடம்பு இப்போ பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறா. டக்குன்னு இவ எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. அப்போ அவ சொல்கிறா, எனக்கு தெரியும் நீயும் ஜியாஷியும் வந்து முன்னாடி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கல்ல, இப்போ தான் அந்த மாதிரி இல்லைல்ல, ஆனால் என்னதான் இருந்தாலும் அவன் உன்னை இன்னுமே அவனோட ஃப்ரெண்டு மாதிரி தான் பார்க்குறான் அப்படின்னு அவ சொல்லும் போது டக்குன்னு ஹீரோயின் திரும்பி, சரி சொல்லு, நானும் ஜியாஷியும் சின்ன வயசில் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோன்னு நீயே கண்டுபிடிச்சியா, இல்லை அவனே உங்ககிட்ட சொன்னானா அப்படின்னு கேட்க இவ வாயை திறக்க மாட்றா. அப்போ ஹீரோயின், ஓ அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள கிளாஸ்மேட்டுங்கிற உறவை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறா. அதை பற்றி ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க, நீங்கள் என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு போகிறா. பட் அப்பயுமே அவ இல்லை, ஆனால் ஜியாஷி இப்போ கூட ஒன்று ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, ஆனால் அவனை நான் ஃப்ரெண்டாலாம் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கோவமாக கிளம்பி வராங்க. தென் ஹீரோயினுக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணும்னு ரொம்பவே ஆசை. அதனால இப்போ அந்த யுன் கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அவளுமே கற்றுக் கொடுக்குறா. ஆனால் ஹீரோயினால் ஃபோக்கஸாகவே இருக்க முடியல. இப்போ அவளும், என்னடி மறுபடியும் ஜியாஷிக்கும் உனக்கும் சண்டை போல இருக்கு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அப்படின்னு அவ சொல்கிறா. என்கிட்ட பொய் சொல்கிறல, சரி அப்படின்னா நீயே சைக்கிள் ஓட்டி கற்றுக்கோ அப்படின்னு அவளை தனியாக விட்டுட்டு போயிடுறா. பட் நம்ம ஹீரோயின் சும்மா இல்லை, தனியாக சைக்கிள் ஓட்ட கற்றுக்குறாங்க. அவங்க ஓரளவுக்கு சைக்கிளை ஓட்டவும் ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அவ ஐயோ சைக்கிள் போதே அப்படின்னு அதை அப்படியே ரோட்டுக்கு எடுத்துட்டு வரும்போது டக்குன்னு பின்னாடி யாரோ பிடிச்சிட்டு ஒழுங்கா ஓட்டு அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா அங்கே ஹீரோ நின்றுட்டு இருக்கான். ஏய் நீ எதுக்குடா பிடிச்சிட்டு இருக்க, சைக்கிளை ஓட்டுடா அப்படின்னு இவ சொல்ல, இல்லை இல்லை விட்டா நீ விழுந்துருவ அப்படின்னு அவன் சொல்றான். பட் அப்படியுமே அவ கேட்காம ஓட்ட ஆரம்பிக்க அப்படியே தொப்புன்னு போய் கீழே விழுந்துடுறா. உடனே அவன் கிட்ட வந்து, ஏய் நீ ஓகே தானே? நான் எப்படி போனா உனக்கு என்ன, முதல்ல எதுக்கு வந்து சைக்கிளை பிடிச்ச? ஏ அது நீ கீழே விழுந்துருவியோன்ற பயத்துல தான் நான் வந்து பிடிச்சேன், நான் விழுந்தா உனக்கு என்ன வந்துச்சு? ஐயோ கை வேற ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்றா. பார்த்தா கையெல்லாம் காயமா இருக்கு. இவனும் வந்து என்னாச்சு அப்படின்னு கிட்ட வரும்போது, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவ கேட்கிறா. இல்லை உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் வந்தேன், நான் இதை பத்தி பேசல, நம்ம இங்க ஸ்கூலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்ன சொல்லிட்டு இருந்தோம், இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்ச மாதிரியே நடந்துக்க கூடாது, ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி இருக்கணும்னு தானே சொன்னேன். அப்படி இருக்கும்போது எதுக்கு கிளாஸ்ல என்கிட்ட தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்க? அது நம்ம மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும், மறுபடியும் எல்லாத்தையும் ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன், ஓகேவா லின்சி அப்படின்னு அவன் சொல்ல, ஓ இப்போ லின்சி கூட நீ ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னா ஏற்கனவே செரி கூட இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ மறந்துட்ட, இப்போ லின்சி கூட நீ ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினைக்கிற. இங்கே பாரு, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, இந்த லின்சிக்கு உன் கூட இப்போ ஃப்ரெண்டாக இருக்க விருப்பமே இல்லை. அதோட ஏற்கனவே இருந்த செரிக்கு உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டதுல கொஞ்சம் கூட இப்போ சந்தோஷமே இல்லை, புரியுதா? இதுக்கு மேலே என்கிட்ட வந்து என்னை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காத, நீயும் என்கிட்ட எதுவும் பேசாத, நானும் உன்கிட்ட பேச மாட்டேன், போறியா இல்லையா அப்படின்னு அவ கேட்குறா. அவன் உடனே சாரி உன்னை தொந்தரவு பண்ணணும்னு நான் நினைக்கல அப்படின்னு சோகமாக அங்கேருந்து கிளம்பிடுறான். நம்ம ஹீரோயினும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. ஆக்சுவலி ஹீரோயினுக்கு பெரிய கோவம் என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ ஊர்லேருந்து போனதுக்கப்புறம் அவனுக்கு அவ்வளோ லெட்டர் போட்டிருப்பா. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்லாம் வந்ததுக்கப்புறம் மெசேஜ் பண்ணலாமான்லாம் ட்ரை பண்ணியிருப்பா. பட் அந்த சைட்லேருந்து ஹீரோ கிட்ட எந்த ரிப்ளையும் வராது இல்லையா? ஸோ அதனால் அவனுக்காக வெயிட் பண்ணி பண்ணி பாவம் ஹீரோயின் இப்போ ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க அதனால. பட் இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவை பார்த்தா ஹீரோயின் நிறைய லெட்டர் அனுப்பியிருப்பாங்க இல்லையா? அந்த லெட்டர் எல்லாத்தையுமே கையில் வச்சுட்டு ரூமில் உட்காந்துருக்கான். ஏன்னா இவனுக்கு எல்லா லெட்டருமே கிடச்சிருக்கு, ஆனால் இவன் ரிட்டர்ன் லெட்டரே போடலை. ஏன் அப்படின்னா ஹீரோவோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹீரோயினுக்கு லெட்டர் போட அலோவ் பண்ணவே இல்லை. அதோட ஹீரோயின் லெட்டர் அனுப்புறதும் பிடிக்காம நடுவில் நிறைய லெட்டரை கிழிச்சுமே போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி யோசிச்சுட்டு இவன் சோகமாக உட்காந்துட்டு இருக்கான். Then next day ஆகுது. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஸ்கூலுக்கு வர்றாங்க. பட் பேசிக்கவே இல்லை, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி இருக்காங்க. அப்போ ஹீரோயின் கை கழுவலான்னு வரும்போது முன்னாடி போகிற பிள்ளைங்க எல்லாரும், ஏ கவனிச்சிங்களா, அந்த ஜியாஷி லின்சி கிட்ட மட்டும் டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிறான் பார்த்தீங்களா, ஆனால் லின்சி வந்து நம்ம ஜியாஷி அளவுக்குலாம் ஒர்த்தே கிடையாது அப்படின்னு பேசிட்டு போயிட்டுருக்காங்க. இதை கேட்ட உடனே ஹீரோயினுக்கு ரொம்ப கோவம் வந்து, ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ஜியாஷினா யாருன்னே தெரியாது, தேவையில்லாமல் என்னையும் அவனையும் சேர்த்து வச்சு பேசாதீங்க அப்படின்னு கோவமாக பேசிட்டு போயிடுறா. அதுக்கப்புறமா அப்படியே வந்து கார்டனை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும் போது மியாவ் அப்படின்னு சவுண்டு கேட்குது. என்னடா அதுன்னு சொல்லிட்டு இவ கீழே இறங்கி வந்து பார்த்தா ஒயிட் கலர்ல ஒரு கேட்டு செம்ம அழகா இருக்கு. இவளும் அதை கிட்ட போய் தொடலான்னு பார்க்கும் போது அது தலையில நீ தட்டி கொடுத்தா அது உன்கிட்ட பாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஹீரோ வந்து நின்றுட்டு இருக்கான். உடனே இவ, ஓ இங்கேயும் வந்துட்டியா அப்படின்னு கேட்கும் போது, ஏன் வரக்கூடாது, இது என்னோட கேட், நான் பார்க்க வரக்கூடாதா அப்படின்னு கேட்குறான். என்னது உன்னோட கேட்டா அப்படின்னு இவ கேட்கும் போது, ஆமாம் இது என்னோட கேட்டு தான், இதை பார்க்கும் போது எனக்கு நம்மளோட முயல்குட்டி சுன்லும் இல்லை அதுதான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு அவன் தடவி கொடுத்துட்டே இருக்கான். பட் ஹீரோயின் உடனே, என்னது இதை பார்க்கும்போது உனக்கு முயல்குட்டி ஞாபகம் வருதா, ஆனால் நீ தான் அதை மறந்தே போயிட்டியே, அதை பற்றி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு இப்போ கொஞ்சம் கூட ரைட்ஸே கிடையாது. அதெல்லாம் இல்லை, நான் ஒன்றும் என்னோட முயல்குட்டியை மறக்கலை, நான் அதை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா, அதை மிஸ் பண்ணும் போதெல்லாம் எனக்கு இந்த பூனைக்குட்டியோட இருக்கிறது தான் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு அவன் சொல்ல, ஓ அப்படின்னா இந்த பூனைக்குட்டி உன்னை பார்த்து மியாவ் மியாவ்னு கத்திட்டு உன் பின்னாடியே சுற்றி சுற்றி வர்றதுனால என்னோட முயல் குட்டியை மறந்துட்டு இந்த பூனைக்குட்டியை வளர்க்க ஆரம்பிச்சிட்ட அப்படிதானே, என்னோட முயல் குட்டியை நீ அவ்வளோ சீக்கிரமாக ரீப்ளேஸ் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறா. அவன் உடனே, நீ என்ன வளரிட்டு இருக்க, எனக்கு முயல் குட்டி பிடிக்கும், இந்த பூனைக்குட்டியும் பிடிக்கும், இப்போ இந்த பூனையை நான் வளர்க்குறேன்றதுக்காக நான் முயலை மறந்துட்டேன், அது மேலே அக்கறை இல்லைன்னு அர்த்தமே கிடையாதே அப்படின்னு கேட்குறான். பட் ஹீரோயின் பர்சனலாக நிறைய விஷயத்த ஃபுல்லாக போட்டு குழப்பிக்கிட்டு, இல்லை இந்த பூனை வந்த உடனே நீ முயலை மறந்துட்ட, உனக்கு முயல் மேலே அக்கறையே கிடையாது அப்படின்னு சொல்கிறா. இல்லை எனக்கு முயலை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இவன் அடித்து சொல்கிறான். அவ உடனே இல்லை நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லும் போது ஹீரோவுக்கு கோவம் வந்துடுது. நீ வாயை மூடுறியா, எனக்கு முயலை பிடிக்குமா பிடிக்காதா, அக்கறை இருக்கா இல்லையான்னு முடிவு பண்ணுறதுக்கு நீ யாரு அப்படின்னு கேட்குறான்.
ஹீரோயினுக்கு கோவம் வந்து அட கொய்யால அப்படின்னு ஒரு கல் எடுத்து அடிக்க போறா. உடனே அங்கே சார் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து தடுக்கிறாங்க. அந்த சார் உடனே ஹீரோயினை பார்த்து, என்ன வேலை பார்த்துட்டு இருக்க நீ, உனக்கு கோவம் வந்தால் கல் எடுத்து அடிக்க போவியா, இங்கே என்னதான் நடந்தது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஹீரோ உடனே, சார் நான் பேசிட்டு தான் இருந்தேன், இவ தான் கல் எடுத்து அடிக்க வந்துட்டா அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க, ஏமா எதுக்குமா அவனை கல் எடுத்து அடிக்க போன அப்படின்னு கேட்க, அது சார் அவன் தான் முதல்ல என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறான். சார் நான் வாயால் தானே சண்டை போட்டுட்டு இருந்தேன், இவ எதுக்கு கையில் வெப்பன் எடுத்தா, இவ மேலே தான் தப்பு. சரி அப்படி இவகிட்ட வாயால் என்ன சண்டை போட்டுட்டு இருந்த அப்படின்னு அவர் கேட்குறாரு. அது அவளை கோவப்படுத்துகிற மாதிரி நான் பேசிட்டேன், அதில் கோவப்பட்டு தான் அவ என்னை அடிக்க வந்துட்டா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே அந்த சார், பாத்தியா இப்போ ஓ மேலே தான் தப்பு இருக்கு, எதுக்கு அவளை கோவப்படுத்துகிற மாதிரி பேசுன, அப்படியே உன்னை என்ன செஞ்சா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவ என்னை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தா, என்னை கோவப்படுத்துகிற மாதிரி இங்கே வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தா இந்த இடத்த அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த சார், எனது இந்த இடத்த அவ க்ளீன் பண்ணதில் உனக்கு கோவம் வந்துருச்சா, ஜியாஷி நீ என்ன பேசிகிட்டு இருக்க, இந்த ஸ்கூல்லையே நீ தான் நல்லா படிக்கிற பையன், ஆனால் உன்னோட பிஹேவியர் அது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்போ ஹீரோயின், சார் அது வந்து நான் க்ளீன் பண்ணதுனால அவனுக்கு கோவம் வரல, நான் வந்து அவனை திட்ட ஆரம்பிச்சிட்டேன், அதனால தான் அவன் கோவம் வந்து என்கிட்ட அப்படி பேசிட்டான் அப்படின்னு அவ சொல்ல, இல்லை சார் அவன் எதுவும் பண்ணலை, தப்புலாம் என் மேலே தான் அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே ஹீரோயின், இல்லை சார் அவன் மேலே எந்த தப்பும் இல்லை, தப்புலாம் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு இவ சொல்ல, உடனே அந்த சார் ரெண்டு பேரும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஹீரோயினும், சார் எங்கள் ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்குது, நான் ஒத்துக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க சார், என்னை மன்னிச்சிரு ஜியாஷி அப்படின்னு சொல்ல, ஹீரோவுமே ஆமாம் சார் என் மேலேயும் தப்பு இருக்குது, என்னை மன்னிச்சிடுங்க சார், மன்னிச்சிடுங்க லின்சி அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷம், நீங்களே ஒன்று சேர்ந்துட்டீங்களா, இப்படியே ஒத்துமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் அங்கிருந்து போகிறாரு. அப்போ ஹீரோ ஹீரோயின் கிட்ட, நான் ஒரு காம்படிஷனுக்கு ட்ரைனிங் எடுக்கணும்னு இன்னும் கொஞ்ச நாள் ஸ்கூலுக்கு வரமாட்டேன், என்னோட தொல்லை உனக்கு இருக்காது, ஆனால் இந்த பூனைக்குட்டியை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ஹீரோயினும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் யுவான் வீட்டில் படம் பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த வீட்டுக்கு யுன் வரா. அவள் ஏதோ ஃபுட் டெலிவரி பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்கா. அப்போது இந்த யுவானோட தம்பி இருக்கான்ல, அவனுக்கு உண்மையாகவே யுன் மேலே க்ரஷ் இருக்கு போல. ஸோ அவன் வேகமாக, இங்கே பார்த்தீங்களா யுன், உங்களுக்காக நான் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு மேஜிக் கார்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தொண தொணன்னு பேச ஆரம்பிச்சிடுறான். இதை பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சிரிக்கிறாங்க. பட் அப்போ யுன் பொறுமையா, ஓ உனக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா அப்படின்னா நான் உன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்கிறேன் வா அப்படின்னு ரூமுக்கு கூப்பிட்டுட்டு போய் என்னமோ சொல்லிடுறா. பட் அதை கேட்டதுலேருந்து அந்த குட்டி பையன் ஓன அழுதுகிட்டே இருக்கான். இவங்களுக்கெல்லாம் என்ன விஷயம்னே புரியல. அந்த யூன் வேற எதுவும் பேசாமல் போயிடுறா. யுவான் உடனே நம்ம ஹீரோயின் கிட்ட, இவளுக்கு என்னதான் பிரச்சனை, இவ என்னதான் என் தம்பிக்கிட்ட சொன்னா, இதுக்கு இவன் அழுதுகிட்டே இருக்கான் அப்படின்னு கேட்க, நம்ம ஹீரோயினும் எதுவும் பேசாம டைரக்டா அவளை பார்க்க வராங்க. பார்த்தா வந்து ஹீரோயினோட வீட்டில் தான் யுன் உட்காந்துட்டு இருக்கா. யுன் கிட்ட நடந்ததை பத்தி விசாரிக்கலான்னு வந்தா யுன் நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்குறா, என்னடி நான் கேள்விப்பட்டேன் உனக்கும் அந்த ஜியாஷிக்கும் ஏதோ கை கலப்பாயிடுச்சாமே அப்படின்னு கேட்குறா.
ஏய் உனக்கு யாரடி சொன்னது அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க பூனை முயல்னு. ஓ அப்படின்னா நீ தான் முயல், அப்போ பூனை ஜியாஷியா அப்படின்னு இவ கலாய்க்க, வாய மூடுடி அப்படின்னு சொல்லி இவ அவ கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்றா. தென் கொஞ்ச நேரம் கழிச்சு யுன் போயிடுறா. அப்போ நம்ம ஹீரோயின் ஹீரோவோட பழைய கோட்டு இருக்கும் இல்லையா, அதை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலி ஹீரோயின் வந்து அவங்க அப்பா கிட்ட கோட்டை தூக்கி போட சொன்னதுக்கப்புறம் இவளே மறுபடியும் போய் குப்பை தொட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பா. ஸோ இப்போ அதை கையில் வச்சுட்டு ஹீரோவை பற்றியே தான் யோசிச்சுட்டு படுத்திருக்கா. Then next day school கிளம்பி போகிறா. ஹீரோ சொன்ன மாதிரியே அன்னைக்கு அவன் ஸ்கூலுக்கு வரல. ஸோ அதனால இவ என்ன செய்கிறான்னா அந்த பூனைக்குட்டிக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பூனைக்குட்டியை போய் பார்க்குறா. பார்த்துட்டு, ஐயோ பூனைக்குட்டி பாவம், நீ தனியாக இருக்கியா, ஆனால் நீ தனியாக இருக்கேன்னு வருத்தப்படாத, எப்போதும் உனக்காக நான் கூட இருப்பேன், நீ எப்போதும் ஹாப்பியாக சேஃபாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி அந்த பூனைக்குட்டிக்கு சாப்பாடு வைக்கிறா. தென் இப்படியே நைட் ஆயிடுது. இவங்க எல்லாரும் ஸ்கூல் முடிஞ்சு ரிட்டர்ன் போகும்போது பார்த்தா செம்ம மழை பெய்யுது. நம்ம ஹீரோயின் கிட்டத்தட்ட பஸ் ஏறலான்னு போகிறாங்க. அப்போ டக்குன்னு அவளுக்கு பூனை ஞாபகம் வந்துடுது. ஸோ மறுபடியும் அவள் பாதியிலே பூனையை பார்க்கணுன்னு சொல்லி கிளம்பி வந்தா அந்த பூனை எப்போதும் எந்த பிளேஸில் இருக்குமோ அந்த பிளேஸில் இல்லை. இவளுக்கு புரியல, ஐயோ பூனை எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அந்த இடத்துல தேட ஆரம்பிக்கிறா. அப்படி தேடும் போது பார்த்தா ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே பூனைக்குட்டி இருக்குது. இவ கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதில் போய் இறங்குறா. இதே டைமில் தான் நம்ம ஹீரோவுமே பூனையை தேடிட்டு அந்த பிளேஸ்க்கு கொடை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கான். இங்கே வந்து நம்ம ஹீரோயின் அந்த பள்ளத்துலேருந்து எப்படியோ பூனைக்குட்டியை தூக்கி மேலே வச்சுட்டு அவங்களும் மேலே ஏறணும்னு ட்ரை பண்ணுறாங்க, முடியல. அதோட அவங்க போச்சுடா நல்லா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு யோசிக்கும் போதே டக்குன்னு ஹீரோ அந்த பிளேஸ்க்கு வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். என்னது நீயா, நீ சீக்கிரம் வாடா கை குடுறா அப்படின்னு இவ கேட்க, நான் ஏன் கை கொடுக்கணும், நீங்கள் தானே சொன்னீங்க நம்ம ரெண்டு பேரும் ஸ்ட்ரேஞ்சர்ஸு பேசிக்க கூடாதுன்னு, நான் எதுக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு அவன் கேட்குறான். டேய் சண்டை போடுறதுக்கான நேரம் இது இல்லைடா, கையை குடுறா அப்படின்னு கேட்குறா. முடியாது, நான் இங்கே என் பூனைக்குட்டிக்காக தான் வந்தேன், இப்போ எதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும், ஒருவேளை நான் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்ல, ஏ ராசா தயவு செஞ்சு கை குடுறா, என்னை காப்பாத்துடா, எதுக்குடா முட்டாள் மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு சொல்ல, எனது முட்டாளா, சரி நான் போகிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இல்லை இல்லை நீ ஜீனியஸ், நீ வந்து மேக்ஸ்லேயே பெரிய புத்திசாலி, உன்னை மாதிரி பெரிய புத்திசாலி இந்த உலகத்திலே கிடையாது, ஓகேவா, ப்ளீஸ் என்னை வந்து காப்பாத்துறியா அப்படின்னு ஹீரோன்னு சொல்ல, அப்போ ஹீரோ கிட்ட வந்து நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், பட் நான் ரொம்பவே ஹைட்டு, அதையும் ஞாபகம் வச்சுக்கோ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்து ஹெல்ப் பண்ணலான்னு பார்க்குறான், முடியல. ஸோ கீழே இறங்கி அவனே ஹீரோயினை மேலே தூக்கி விடுறான். தூக்கி விட்டுட்டு எனக்கும் ஹெல்ப் பண்ணுன்னு கேட்குறான். அப்போ ஹீரோயின், ஆமாம் நீ தான் என்னை விட ஹைட் ஆச்சு, நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்குறா. ஏ இதெல்லாம் நியாயமே இல்லை, ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அவன் சொல்லும் போது, அதெல்லாம் முடியாது, இங்கே நான் பூனைக்குட்டிக்காக தான் வந்தேன், பூனைக்குட்டியை காப்பாற்றிட்டேன், இனிமேல் நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணணும், ஒருவேளை உனக்கு ஹெல்ப் பண்ண போய் மறுபடியும் நான் அதுக்குள்ளே விழுந்துட்டா போடா அப்படின்னு அப்படியே ஹீரோவை விட்டுட்டு போயிடுறா.
ஹீரோவும் அதோட பூனைக்குட்டிக்கிட்ட, பாத்தியா ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் கடைசியில் நம்ம நிலமை எப்படி இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு அவனே எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துடுறான். தென் நம்ம பூனைக்குட்டியை அங்கேருந்து தூக்கிட்டு போகிறான். இதை நம்ம ஹீரோயின் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஹீரோ அங்கேருந்து போகிறானான்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க இவ்வளோ நேரம். ஸோ அவன் போனதுக்கு அப்புறம் தான் நிம்மதியாக அவளும் அங்கேருந்து போகிறா. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.